வணக்கம். சத்தமும் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் நிறைஞ்ச இந்த உலகத்துல உண்மையான மன அமைதியை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் நாம கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். நம்மளோட இந்த உரையாடலுக்கு ஆதாரம் பகவத் பாதைங்கிற இந்த ஆன்மீக இதழ்தான். இதோட அட்டப்படமே ஒரு ஆழமான கேள்வியை கேக்குது. பந்த பாசங்களிலிருந்து விடுபட வேண்டுமா? இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட தேடலே ஆரம்பிக்குது. பாருங்க, அந்த பழைய கேள்வி நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப்க்கு எவ்ளோ கரெக்டா செட் ஆகுதுன்னு. வேலை, குடும்பம், சோஷியல் பிரஷர்னு இவ்ளோ விஷயங்களுக்கு நடுவுல உண்மையிலே மன அழுத்தமே இல்லாத ஒரு வாழ்க்கைய நம்மால வாழ முடியுமா? சாத்தியமா அது? சரி, வாங்க முதல்ல ஒரு நிஜ உலக பிரச்சனையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதோட பேரு நூத்தி இருபது டெசிபிள் மைண்ட். இது ஏதோ தத்துவம்லாம் இல்ல, நம்மள பலரும் தினமும் சந்திக்கிற ஒரு யதார்த்தமான சிக்கல் தான். இந்த மேகசீனுக்கு ஒரு ரீடர் அவரோட ஒரு பெரிய கஷ்டத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அவர் கேட்ட அந்த கேள்வி ஒருவேளை நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கேள்வியாக கூட இருக்கலாம். வாங்க, அது என்னன்னு பாப்போம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் காற்றாலை பாகங்கள் செய்யற ஃபேக்டரியில வேலை செய்யறாரு. அங்க சத்தத்தோட அளவு எப்பவும் நூத்தி இருபது டெசிபிள், அதாவது காதே கிழிஞ்சு போற அளவுக்கு சத்தம். டெய்லி பத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் இதே நிலைமை தான். இதனால அவருக்கு பயங்கரமான மன அழுத்தமும் ஒருவித பதற்றமும் ஏற்படுது. பிரச்சனை என்னன்னா, இந்த அழுத்தம் வேலையோட நிக்கல, அவரோட வீட்டு வாழ்க்கையையும் பாதிக்குது. இதுதாங்க அவரோட மனக்குமறல். என் மனசு எப்பவும் ஒரு கொந்தளிப்பிலே இருக்கு, என் குடும்ப வாழ்க்கையும் கெட்டுப் போகுது, நான் என்னதான் செய்யணும்? பாருங்க, இது வெறும் சத்தத்தை பத்தின கேள்வி இல்ல, இது அவரோட வாழ்க்கையே பத்தின ஒரு கேள்வி. ஓகே, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். இரண்டு மனங்கள். இந்த சிக்கலுக்கு அந்த இதழ் கொடுக்கிற பதில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது நம்ம மனச பத்தின நம்மளோட புரிதலையே மாத்தக்கூடிய ஒரு ஆழமான பார்வைன்னே சொல்லலாம். இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த இதழ் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு மனசு இல்லையா, ரெண்டு மனசு இருக்காம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, வாங்க இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சிம்பிளா பாப்போம். முதல்ல உடலியல் மனம். இது ஒரு மைக் மாதிரி, சுத்தி இருக்கிற நூத்தி இருபது டெசிபிள் சத்தத்தை அப்படியே கேட்கும். அவ்வளவுதான் அதோட வேலை. ரெண்டாவது உளவியல் மனம். இது ஒரு கிரிக்கெட் கமெண்டேட்டர் மாதிரி. அது என்ன பண்ணும்னா, அச்சச்சோ இந்த சத்தத்தை தாங்கவே முடியலையே, எப்படா இந்த வேலையை விட்டு போவோம்னு அது பாட்டுக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சிரும். அப்ப விஷயம் என்னன்னா, உடலியல் மனம் யதார்த்தத்தை அனுபவிக்குது, ஆனா உளவியல் மனம் தான் துன்பத்தை உருவாக்குது. அப்போ இந்த உளவியல் மனம்னா என்ன? அதுதான் நம்ம மனசோட கதை சொல்ற பாகம். அதுதான் எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணுது, எதிர்க்குது, ஒவ்வொரு அனுபவத்துக்கும் ஒரு புது கதைய உருவாக்குது. இந்த இதழ் சொல்றபடி நம்மளோட அத்தனை கஷ்டத்துக்கும் உண்மையான ஆணிவேர் இந்த உளவியல் மனம்தான். ஓகே, இப்ப ரெண்டு மைண்ட் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. இத வச்சு அந்த தொழிலாளி எப்படி அமைதியா இருக்கிறது? அதை விட முக்கியமா நாம எப்படி நம்ம லைஃப்ல அமைதியா இருக்கிறது? வாங்க, இதுக்கான பிராக்டிகல் சொல்யூஷன்ஸ பாப்போம்.
இங்க சொல்யூஷன் வேலைய மாத்துறதோ சத்தத்தை குறைக்கிறதோ இல்ல. ஏன்னா அது எல்லா நேரமும் முடியாது இல்லையா? உண்மையான தீர்வு அந்த சத்தத்தோட உங்க மனசுக்குள்ள இருக்கிற உறவை மாத்திக்கிறதுல தான் இருக்கு. அதுக்கு இதோ ஒரு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஸ்டெப் ஒன், அந்த சத்தத்தை வெறும் சத்தமா மட்டும் கவனிங்க. இது உங்க உடலியல் மனசோட வேலை. ஸ்டெப் டூ, அப்போ உங்க மனசு கூட ஒரு கதை ஓடும்ல, ஐயோ இது கொடுமேன்னு, அத கவனிங்க. இது உங்க உளவியல் மனசோட வேலை. ஸ்டெப் த்ரீ, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சத்தம் வேற, அத பத்தி நீங்க சொல்ற கதை வேறன்னு பிரிச்சு பாருங்க. இரைச்சலுங்கிறது யதார்த்தம், ஆனா அதனால கஷ்டப்படுறதுங்கிறது நம்ம கையில இருக்கிற ஒரு சாய்ஸ். இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சிம்பிளா சொல்லிரும். பிரச்சனை நூத்தி இருபது டெசிபல் இரைச்சல் இல்ல, அந்த இரைச்சலுக்கு நீங்க காட்டுற மனரீதியான எதிர்ப்பு தான் பிரச்சனை. ஆக கஷ்டம் வெளியிருந்து வரல, நமக்குள்ள இருந்து தான் வருது. இப்ப நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். உங்கள் பாதை, உங்கள் மலர். சரி, அந்த ஃபேக்டரி உதாரணத்தை தாண்டி இந்த கான்செப்டை எப்படி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். அதே மேகசீன்ல இன்னொரு அழகான தலைப்பு இருந்துச்சு, பாதையில் மலர்ந்த மலர்கள். இது ஒரு அழகான உருவகம் இல்லையா? நம்ம வாழ்க்கை பாதை எவ்ளோ கரடு முரடா கஷ்டமா இருந்தாலும் அங்கேயும் நம்மால அழகையும் அமைதியும் உருவாக்க முடியும்னு இது காட்டுது. அப்போ நாம இதிலிருந்து கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான அமைதிங்கிறது பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை கிடையாது. பிரச்சனைகளுக்கும் சத்தங்களுக்கும் நடுவுல அமைதியா இருக்க கத்துக்கிறது தான் உண்மையான அமைதி. போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த இரைச்சல, அது ஆபீஸ் டென்ஷனா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணும்னாலும் இருக்கலாம், அந்த இரைச்சல இந்த புது கண்ணோட்டத்தோட உங்களால பார்க்க முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.